ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து டியூஸ்டேக்கான vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி vlog வந்து ஷேர் பண்ணி. அதனால் சரி நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். அதனால் அங்கே போனப்போ நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னும் நிறைய டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அப்படின்னாலே எனக்கு வந்து இப்படி தான் ஒர்க் போகும். ஏன்னா நான் மண்டே தான் வந்து பூஜை பாத்திரங்களை வந்து விளக்குவேன். சம்டைம்ஸ் வந்து வியாழக்கிழமையே வந்து விளக்கிட்டேன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு சங்கல்பம் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு பூஜை ரூம் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பச்சரிசி மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா டியூஸ்டே அன்னைக்கு காலையில் வந்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் நம்ம வந்து சங்கல்பம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த மாக்கோலை கட்டி வச்சுருப்பேன். அது வந்து முடிஞ்சு போச்சு. அதனால் வீட்டில் பச்சரிசி மாவால் இருந்தது, அதை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். என்ன தான் வந்து நமக்கு பச்சரிசி மாவால் போடும் பொழுது நம்ம ஊற வச்சு அரைக்கிற மாவில் போடுற எஃபெக்ட் வந்து இந்த அரிசி மாவில் வரமாட்டேங்குது. எனக்கு வந்து அதில் தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா அது வந்து ரொம்ப அழகாகவும் நல்லா நேர்த்தியாக வரும். எனக்கு இந்த அரிசி பார்த்திங்கன்னா அப்படியே வழவழன்னு இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடே இல்லை. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டு நான் போட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. எப்போவுமே வந்து ஒரு ஒயிட் கலரில் தான் போடுவேன். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் மஞ்சள் கலரில் போட்டிருக்கேன். நான் வந்து 48 நாள் வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணி முடிச்சிட்டேன். முடிஞ்சு ஆல்மோஸ்ட் வந்து அது எனக்கு வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ பசங்க எல்லாருமே வந்து நார்மலாக இப்போ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியும் நாமளும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிருவோம். அதனால் அப்படியே ரொட்டீன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அப்படியே வந்து இப்போ இனிமே வந்து மார்னிங் பூஜைலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப வந்து அந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணால் சிலருக்கு போர் அடிக்கும். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக அது போர் அடிக்காது. உங்களுக்கு அது மோட்டிவேஷ்னலாக தான் இருக்கும். ஏன்னா நாம் ஒன்று செய்யும் போது தான் உங்களுக்குமே வந்து நம்ம எவ்வளோ லேசியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். நம்மளும் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக அந்த ஒரு எந்து ஸ்டார்ட் ஆகிடும். அது மூலமாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு மார்னிங் பண்ணுற பூஜையை உங்களுக்கு வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து போட ஆரம்பிக்கிறேன்.
இப்போ ஒரு சங்கல்பம் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த சங்கல்பத்தை நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. அது நிறைவேறுற வரைக்குமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. ஆனால் பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கூட நீங்கள் சொல்லிக்காதீங்க. இப்போது என்னுடைய விஷயம் பார்த்திங்கன்னா நான் அதை சொல்லி தான் ஆகணும், சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதனால் நான் சொல்கிறேன். ஆனால் நான் என்ன வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத அது நடந்ததுக்கு பிறகு தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால் நான் வந்து இந்த வளர்பிறையிலே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று செவ்வாய்க்கிழமை பக்கத்தில் வந்து முருகர் கோவில் இருந்தது, அதனால் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். லாஸ்ட் வீக் வந்து மயிலம் போயிருந்தேன். இந்த வீக்கும் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் ஹஸ்பண்ட்க்கு ஒர்க் இருந்ததுனால அவங்க வந்து வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ அந்த கோவில் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்குங்க. எப்போ பார்த்தாலும் அவ்வளோ க்ரௌட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அங்கே போனாலே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். அதுவும் முருகரை வந்து ரொம்ப கிட்டக்க நம்ம பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த கோவில் ரொம்ப சின்ன கோவில் தான் இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம முருகர்கிட்டேயே நின்று பார்த்து அவரை பேசுகிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நேற்று வந்து அங்கே அழகாக போயிட்டு நான் வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டு நல்லபடியாக கும்பிட்டு அங்கேயே உட்காந்து நான் என்ன சங்கல்பம் எடுக்க போகிறேன்னு நினச்சேனோ அதை வந்து அழகாக வந்து முருகர்கிட்ட சொல்லிவிட்டு அதற்குண்டான மந்திரத்தையும் நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மந்திரம் படித்ததுக்கப்புறம் எனக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த மந்திரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதை உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது தான் உங்களுக்கு அதிகமாக வந்து கான்ஃபிடென்ட் லெவல் வரும். அப்போ தான் உங்களாலேயும் வந்து அதை பண்ணணும்னு தோணும். ஸோ வேல்மாறலும் அப்படி தான். வேல்மாறல் வந்து நிறைய பேர் இன்னுமே வந்து மிராக்கல்ஸ் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை நம்ம வந்து சில விஷயங்கள் நமக்கு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது அதை நம்ம திங்க் பண்ணுறது கிடையாது. அந்த கஷ்டம் வந்து நமக்கு முன்னாடி வந்து நின்றுறதுனால நமக்கு நடக்கிற அந்த சின்ன சின்ன மிராக்கல்ஸை கூட நம்ம வந்து கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் அதை அனுபவிச்சா கண்டிப்பாக தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு முன்ன இருந்த சூழ்நிலையை விட இப்போ இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் தெரியுது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி நேத்தி வந்து 1 மணிக்கு வந்து நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டேன். எப்போவுமே வந்து ஈவினிங் போடுவேன். 3 நேரம் இருக்கு இல்லையா, அதில் எந்த நேரம் என்றும் என்றாலும் நம்ம வந்து வெற்றிலை தீபம் போடலாம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்ட டவுட் என்னென்னா, சிஸ்டர் வந்து எனக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண உடனே பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்னு நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரு இயற்கையான விஷயம். நீங்கள் ஒரு பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒன்று வந்து உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் டேட் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வர வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பீரியட்ஸ் வந்தாலும் நீங்கள் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. அதை கடந்து தான் நம்ம வந்தாகணும். அதனால் அதை கடந்ததுக்கப்புறமா கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதனால் எனக்கு வந்து தடங்கள் வந்துருமோ, வேண்டுதல் நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை டிமோட்டிவேட் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து 48 நாளில் 30 நாள் நான் முடிச்சிட்டேன், ஆனால் 2 டைம்ஸ் எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு சிஸ்டர், மந்த்லி மந்த்லி வர்றது தான், அதுவே வந்து 48 நாளுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு, அது வந்து தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதே தான் நான் சொல்லுவேன், நம்மளோட சைக்கிள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதனால் நமக்கு வந்து இது வந்து ஒரு அசம்பாவிதம், இது நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறாததுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த விரதத்தை நான் இருந்து 48 நாளுக்குள்ளே எனக்கு நிச்சயமாக நடந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே அது 100% உண்மை கிடையாதுங்க. எல்லாருடைய வினையை பொறுத்து தான் அது நடக்கும். உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா அது வந்து இன்னும் டைம் எடுக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்காக வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்த வரம் அப்படித்தான். ஆனால் அதை வந்து மாற்றக்கூடியது தான் முருகப்பெருமான். அவரை தான் நம்ம சரணாகதி அடைஞ்சிருக்கோம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களை வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. டிமோட்டிவேட் பண்ணிவிட்டு என்னால் முடியல, நான் கஷ்டப்படுறேன், எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய மனசுமே வந்து செயலிழந்து போயிடும். அதே மாதிரி உங்களுடைய சிந்தனையும் வந்து செயலிழந்துரும். இதனால் எப்போவுமே உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவான தாட்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நேத்தி வந்து அந்த 1 to 2 நான் ஒரே நேரத்தில் வந்து இந்த வெற்றிலை தீபம் அழகாக வந்து போட்டுட்டேன். எப்போவுமே வந்து போடுறது தான். ஆனால் நேத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபீல் வந்து எப்படி இருந்ததுன்னா அது சொல்லவே முடியல. அந்த மாதிரி ஒரு எதுவுமே நடக்கலை, இருந்தாலும் அது வந்து நமக்கு ஏதோ ஒன்று நடந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அது அந்த டே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் அந்த மாதிரி கண்டிப்பாக உணர்வீங்க. ஏன்னா எனக்கு அந்த முருகர் கோவிலுக்கு போனாலே, நான் வந்து போய் நின்னாலே என்னை அறியாமலே எனக்கு வந்து ரொம்ப கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மன பாரம் எல்லாமே அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம், இதுக்கப்புறம் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தையோட மனநிலைமை எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டாலே நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை தானேங்க. ஏன்னா நம்ம வந்து குழந்தை போல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே ஏங்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக தோணியிருக்கும். அந்த மாதிரி எதனா நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்து முருகருடைய வீடியோஸ் போடணுமா அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. நான் மாட்டின உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிரும். ஏன்னா நான் வந்து இப்போ நிறைய வந்து குக்கிங் வீடியோ எதுவுமே போட முடியல. உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம சேனல் மூலமாக என்ன மாதிரியான கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுபடி நான் வந்து போடுவேன். ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் வந்து பூஜரம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து இது வந்து பூஜை ரூம் வந்து டூர் போடுற அளவுக்கு ஒன்றும் பெருசாலாம் இல்லை. சரி, இருந்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு முயற்சி பண்ணி அதை வந்து ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி தினமும் நீங்கள் வந்து என்னென்னலாம் வந்து படிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.